சீவல் என்பது தென்னிந்தியாவில், குறிப்பாக திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் மிகவும் பிரபலமான ஒரு மொறுமொறுப்பான கார வகை தின்பண்டமாகும். இது பெரும்பாலும் கடலை மாவு மற்றும் அரிசி மாவைக் கொண்டு செய்யப்படுகிறது. சீவல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை விளக்கம் இதோ. ஒன்று. தேவையான பொருட்கள், இன்கிரீடியன்ட்ஸ். சீவல் சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் வர பின்வரும் அளவுகளை பின்பற்றலாம். கடலை மாவு இரண்டு கோப்பை, பிரதான பொருள். அரிசி மாவு ஒரு கோப்பை, மொறுமொறுப்பிற்கு. மிளகாய்த்தூள் இரண்டு தேக்கரண்டி, உங்கள் காரத்திற்கேற்ப. பெருங்காயத்தூள் அரை தேக்கரண்டி, செரிமானத்திற்கு மற்றும் வாசனைக்கு. வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெய் இரண்டு மேஜை கரண்டி, சீவல் மென்மையாக வர. உப்பு தேவையான அளவு. தண்ணீர் மாவு பிசைய தேவையான அளவு. சமையல் எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. பூண்டு விருப்பமென்றால் ஐந்து இல ஆறு பற்கள் விழுதாக அரைத்து சேர்த்தால் கூடுதல் மணம் கிடைக்கும். இரண்டு. செய்முறை விளக்கம், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். படி ஒன்று. மாவு தயாரித்தல். ஒரு அகலமான பாத்திரத்தில் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், பெருங்காயம் மற்றும் உப்பு ஆகியவற்றை சேர்த்து கலக்கவும். இதனுடன் வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெயை சேர்த்து நன்றாக கிளறவும். படி இரண்டு. பிசைதல். மாவுடன் சிறிது சிறிதாக தண்ணீர் தெளித்து மென்மையான பதத்திற்கு பிசையவும். மாவு மிகவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் கையில் ஒட்டும் அளவிற்கு தளர்வாகவும் இருக்கக்கூடாது. படி மூன்று. அச்சு தயாரித்தல். முறுக்கு உலக்கையில் நாடா அச்சு அல்லது சீவல் அச்சில் மாவை நிரப்பவும். சீவல் பொதுவாக தட்டையாக நீளவாக்கில் இருக்கும் அச்சில் பிழியப்படும். படி நான்கு. பொரித்தல். வாணலியில் எண்ணெயை சூடாக்கவும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நேரடியாக எண்ணெய்க்குள் நீளவாக்கில் பிழியவும் அல்லது தட்டில் பிழிந்து மெதுவாக எண்ணெயில் போடவும். படி ஐந்து. வேக வைத்தல். சீவல் பொன்னிறமாக மாறி எண்ணெயின் சலசலப்பு அடங்கியவுடன் வெளியே எடுக்கவும். அதிக நேரம் விட்டால் கருகிவிடும் என்பதால் கவனிப்பு தேவை. மூன்று. குறிப்புகள். மொறுமொறுப்பு. அரிசி மாவு சேர்ப்பது சீவலை நீண்ட நேரம் மொறுமொறுப்பாக வைக்கும். பூண்டு சீவல். உங்களுக்கு பூண்டு மணம் பிடிக்குமென்றால் பூண்டுடன் சிறிது சோம்பு சேர்த்து அரைத்து அந்த சாற்றை மாவில் கலந்து பிசையலாம். சேமிப்பு. சீவல் ஆறிய பிறகு காற்று புகாத டப்பாவில் அடைத்து வைத்தால் பதினைந்து இல இருபது நாட்கள் வரை கெடாமல் இருக்கும்.